Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா வந்து வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச வேர்க்கடலையை நல்லா அலம்பி எடுத்தாச்சு. அந்த வேர்க்கடலையை குக்கரில் போட்டு ஒரு 2 அல்லது 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வேகட்டும். அதாவது நம்ம இது காஞ்ச கடலக்காய், அதனால் வந்து ஊற வச்சு தான் இப்போ நம்ம வேக வைக்கிறோம். அதனால் வந்து அவிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா நல்ல நல்ல ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டு ஒரு 3 விசில் கட்டாயம் வர்ற அளவுக்கு அது வேகட்டும். இப்போது இதுக்கு தேவையான சுரக்காய் குழம்பு தான் நம்ம இப்போ அதை செய்ய போகிறோம். பாருங்கள், சுரக்காய் இருக்குது. இந்த சுரக்காய் வந்து மொத்தமாக அந்த தோலை மேலே இருக்கிற தோலை எல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நான் எடுத்துடுறேன். மேலே இருக்கிற தோலை நீக்கியாச்சு, விதைகளையும் எடுத்தாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த குக்கரில் வந்து நம்ம 3 விசில் விட்டு நம்ம வேர்க்கடலையை எடுத்துருக்கோம், வேக வச்சு எடுத்துருக்கோம். அந்த 3 விசில்ன்றது வந்து நமக்கு வேர்க்கடலை வெந்திருக்காது, இருந்தாலும் ஒரு 80% வெந்துட்டுருக்கும். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா தண்ணி போதுமான அளவுக்கு அதிகமாகவும் இருக்குது. அதனால் இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த சுரக்காய் இருக்குது இல்லையா, அதையும் அப்படியே இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு இன்னும் ஒரு விசில் நமக்கு விட்டால் போதுமானது. சுரக்காயோட பதம் என்னவோ அதுக்கு தகுந்தார் மட்டுமே விசில் விடணும். 2 விசில் விட்டோம்னாக்கா சுரக்காய் குழஞ்சி போயிடும். அதனால் ஒரே ஒரு விசில் விட்டு அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இருக்கிற சுரக்காயும் போட்டாச்சு. அதே வெந்த வேர்க்கடலையில் ஏற்கனவே அதுலேயும் சால்ட்டு போட்டிருக்கு, அதனால் மறுபடியும் சால்ட்டெல்லாம் இல்லாமல் அப்படியே போட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுருவோம். ஒரு விசில் வரட்டும். இப்போ அதுக்கு தேவையான மசாலா குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ கடுகு ஜீரகமும் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகும் ஜீரகத்தையும் நம்ம போட்டோம். போட்டு நல்லா வந்து இது பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டு அதிகமானதுனால வாய்ஸ் மாறி இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கலாம். அந்த கருவேப்பிலையையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுமே நமக்கு நிறத்துக்கு வந்து வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்த போகிறதும் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் இப்போ கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையை நல்லா பொரிச்சியாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயிலே வந்து மஞ்சத்தூளையும் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அப்போ தான் அது வந்து அந்த மஞ்சத்தூளோட வாசம் போகும். நல்லா வதக்கிட்டு இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொஞ்சமாக வந்து நாட்டு தக்காளி வந்து கொஞ்சமாகவே போதும். அதிகமாக நம்ம பயன்படுத்தினோம்னா ரொம்ப புளிப்பு கொடுத்துரும். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 5 தக்காளி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த 5 தக்காளி மட்டும் போட்டு நம்ம வதக்கலாம். இதுவே வந்து நமக்கு நாட்டு தக்காளி நாட்டி பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து புளிப்புத்தன்மை இருக்கும். அதே போல் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கும் போது நல்லா குழஞ்சி வெந்துடும். அந்தளவுக்கு நாட்டு தக்காளி வந்து அருமை. சரி, நல்லா வந்து தக்காளி வந்து வதங்கட்டும். நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போது அந்த சுரக்காவும் வேர்க்கடலையும் ஒரு விசில் வந்துடும். வந்துட்டு அதை எடுத்து ஆஃப் பண்ணிட்டு அப்படியே டம்மிலே வச்சு வைங்க. தக்காளி பாருங்கள், நல்லா குழைய வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான உரப்பு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு பயன்படுத்தினதுக்கப்புறம் இந்த நார்மலாக நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அது போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு தேவைக்கு தகுந்த மாதிரி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டு இந்த குழம்பு மிளகாத்தூளும் அந்த வெறும் மிளகாத்தூளுடைய வாசங்கள் போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கிடலாம். வணக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது அந்த மசாலா கலவைக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வந்து சால்ட்டு போட்டிருக்கோம். அந்த சால்ட்டையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா நல்ல தரமாக அந்த சுரக்காவும் வேர்க்கடலையும் வெந்திருக்கு. சூப்பராக வெந்திருக்கு, எதுவுமே குழையில, அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. வெந்தது தண்ணியை வீணாக்காமல் அப்படியே எடுத்து அந்த மசாலாவில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போது இந்த குழம்பு, அதாவது வேர்க்கடலை குழம்பு இந்த பதத்துக்கே நமக்கு போதும் அப்படின்னாக்கா சால்ட்டு பார்த்துட்டு இப்படியும் நீங்கள் இறக்கலாம். நான் இருந்தும் தேங்காய் மசால் கொஞ்சம் விட்டுருக்கேன். தேங்காய் மசால் ஊற்றினா தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவும் சூப்பராகவும் கிடைக்கும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா தக்காளி வந்து புளிப்பு வேறு இருக்கு இல்லையா, ரொம்ப புளிப்பு இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக ஒரு புளிப்பு இருக்குது. இதுக்கு இந்த தேங்காய் மசாலா நம்ம விடும்போது பார்த்திங்களா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் கலவை நம்ம மசாலா ஊற்றியாச்சு. இப்போ அந்த ஜாரை மட்டும் அலம்பி எடுத்து தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இப்போ தேங்காய் மசாலா அந்த கலவை ஒரு 10 நிமிஷம் நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இது பார்த்திங்கனாக்கா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வைக்கலாம். இந்த தேங்காய் மசால் ஊற்றுனதுக்கப்புறமா குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த திக்னஸ் தேங்காய் பால் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைக்கும்போது நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அருமையான வேர்க்கடலை போட்ட சுரக்காய் குழம்பு. இப்போது நம்ம அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி போடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் கூட ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு உங்களுக்கு போதுமானதாக இருக்கான்னு, போதுமானதாக இருக்குது, ஓகே, சாம்பார் நல்ல ஒரு பதத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சா ஓகே. தலை தலை நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூவிட்டு மூடி போட்டு எடுத்து பத்திரப்படுத்துருங்க. கொஞ்ச நேரம் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பொருள் செய்து முடிச்சதுமே ஒரு 5 நிமிஷம் வந்து டம்மிலே இருக்கிற மாதிரி விட்டால் தான் அதனுடைய டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். பார்த்திங்களா, ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். டிஃபன் ஐட்டத்துக்கு ஓகே, தோசை இட்லிக்கு ஓகே. இப்போ பாருங்கள், சாதத்துக்கு எடுத்து போட்டேன் சுரைக்காயும் அந்த வேர்க்கடலை கொட்டை குழம்பும் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. மற்றபடி வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.